ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம்னா கடல் குளிப்பு ஃபெஸ்டிவலுக்காக தான் போயிட்டுருக்கோம். பீச்சுக்கு தான் போயிட்டுருக்கோம், கூடன்குளம் பீச்சுக்கு. இந்த கடல் குளிப்பு ஃபெஸ்டிவல் வந்து கூடன்குளம் மாதா கோயில் ஃபெஸ்டிவலில் 8வது நாள் வந்து கடல் குளிப்பு ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதுக்காக தான் எல்லோரும் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், எத்தனை ஆட்டோ, ஜீப்பு, காரு, ட்ராவல்ஸ்லாம் கூட பிடிச்சி வந்திருக்காங்க நிறைய பேர். நிறைய பேர்னால் கூடன்குளத்துலேருந்து எல்லோரும் செட்டு செட்டாக ட்ராவல்ஸு, குட்டி யானை, ஆட்டோ எந்த இது இருக்கோ அதில் ஏறி வந்துடுவாங்க. ஏன்னா இது வந்து கூடன்குளத்துலேருந்து ஒரு 3 இல்லை 4 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது. அந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை வந்து சுற்றி வர்ற மாதிரி இருக்கும். இங்கே வந்து நிறைய போலீஸ் வேறு இன்னைக்கு இந்த தடவை வந்திருந்தாங்க. அதுக்கு பிறகு பேரிகேட் வச்சுட்டாங்க ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு முன்னாடியேவும். ஏன்னா அப்போ தான் வந்து கூட்டத்தெல்லாம் சமாளிக்க முடியும்னு. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால 1.5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஆட்டோலேருந்து இறங்கி அதுக்கு பிறகு இது ஃபுல்லாக 1.5 கிலோமீட்டர் நடந்தால் போனோம். போகிற பாதையை மட்டும் ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க, எல்லோரும் இன்றைக்கி வருவாங்கன்ட்டுன்னு. பீச்சுக்கு வந்து பார்த்தா அவ்வளோ கூட்டம். ஐஸ் வண்டியிலேருந்து பானிபூரியிலேருந்து அவ்வளோ ஸ்நாக்ஸ் ஐட்டமும் வந்து இறங்கியிருந்தது. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கும். கடல் அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருந்தோம். ஒரு லேட்டானா ஒரு 10:30 11 o'clock போல் தான் வந்திருந்தோம். அதுக்கே நல்லா கூட்டம் சேர்ந்துருச்சு. அப்புறம் ஒவ்வொரு டீம் பசங்களும் அவங்கவுங்க செட் ட்ரெஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. டிஷர்ட்டு அவங்கவுங்களுக்குன்னு டிஷர்ட்லாம் அடிச்சுக்குவாங்க இந்த கடல் குளிப்பு ஃபெஸ்டிவலுக்காகவேவும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்ட்டுன்னு. பேர் சாப்பாடையும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, ஸ்நாக்ஸு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அப்படி இல்லைனாலும் இங்கே நிறைய குலுக்கி சர்பத்து, ஐஸ்கிரீம், ஜூஸு, அப்புறம் பானிபூரி எல்லாம் வச்சுருந்தாங்க. இப்படி இந்த பீச் போகுதில்ல, இதில் அப்படியே நம்ம கொஞ்சம் தூரம் தள்ளி போய் பார்த்தாலே நம்மளுக்கு வந்து கன்னியாகுமரியில் விவேகானந்தர் சிலை அதெல்லாமே கொஞ்சம் நம்மளுக்கு தெரியும். அதுக்கு பிறகு இங்கே எல்லாருமே நிறைய பேர் குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடல் குளிப்பு ஃபங்க்ஷன்றதுனால எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி அலை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. அது கூடவே நிறைய பாசியும் வர ஆரம்பிச்சிட்டு இருந்துச்சு. எல்லாம் அந்த பாசினா கடல் பாசி சொல்லுவாங்கள்ல, அதுதான் ஆல்கே. அதையெல்லாம் பிடிச்சி அதெல்லாம் வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கிளியராக சுத்தமாக தான் இருக்குது. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கும். எல்லோரும் ஜாலியாக தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் செட் ட்ரெஸ், எல்லோரும் செட் செட்டாக ட்ரெஸ் போட்டுட்டு நிற்கிறாங்க. டிஷர்ட்டு க்ரீன், ப்ளூ, ஒயிட், பிங்க்குன்னு நிறைய செட் ட்ரெஸ் இந்த தடவை.
நல்ல வெயில். அந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் மக்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நாங்களும் தான் போய் நல்லா என்ஜாய் பண்ணோம். கொஞ்சம் தண்ணிக்கு தள்ளி உட்காந்துருந்தா நல்லா வெயில் தெரிஞ்சிச்சு. பக்கத்தில் பீச் பக்கத்தில் போய் உட்காந்தா அந்த அளவுக்கு வெயில் இல்லை, நல்லா கொஞ்சம் சில்லுன்னு தான் காற்றடிச்சிட்டு இருந்தது. அந்த தண்ணியும் பீச் தண்ணியும் நல்லா சில்லுன்னு தான் இருந்தது, கடல் தண்ணி. அதனால் நல்லாவே இருந்தது குளிச்சு விளையாடுறதுக்கு. அப்புறம் பார்த்தா இன்னும் நல்லா வெயில் ஏறிட்டுச்சு. 1:30க்கெல்லாமும் நாங்களும் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம், அதுக்கு மேலே அங்கே இருக்க வேண்டாம் அப்படின்ட்டுன்னு. அப்புறம் போகும்போதும் 1.5 கிலோமீட்டர் நடந்து தான் போகிற மாதிரி இருந்தது. வரும்போது கூட அந்த அளவுக்கு வெயில் தெரியல, ஆனால் போகும்போது நல்லாவே வெயில் தெரிஞ்சிச்சு. சரி எப்படியாவது போய் ஆட்டோவில் தானே ஏறி உட்கார போகிறோன்னு போயாச்சு. ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு சர்பத்லாம் குடிச்சிட்டு அப்படி கிளம்பிட்டோம். ஆட்டோவில் வந்தவங்க தான் ஆட்டோக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா ஒவ்வொருத்தரையாக கொண்டு போய் விட்டுட்டு சவாரிக்காக அடுத்த சவாரிக்கு ஏற்றுறதுக்காக வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். மற்றவங்களாம் கிளம்பிட்டு இருந்தாங்க. இது பாருங்கள், இந்த பெரிய வால் இருக்குல்ல, காம்பவுண்ட் வால், அதுதான் வந்து கூடன்குளம் அணு உலை. அப்புறம் நம்ம திருநெல்வேலியில் பீச் இருக்குன்னா அது இந்த கூடன்குளம் பீச் தான். கூடன்குளம், பஞ்சல், விஜயாபதி, இடிந்தக்கரை இதெல்லாம் தான் கூடன்குளத்தில் உள்ள, அதாவது திருநெல்வேலியில் உள்ள பீச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்குமே தெரியாது திருநெல்வேலியில் இப்படி ஒரு பீச் இருக்கும்னே தெரியாது. கல்யாணம் முடிஞ்சு கூடன்குளம் வந்த பிறகு தான் எனக்கு தெரியும் இப்படி கூடன்குளத்தில், அதுவும் திருநெல்வேலியில் ஒரு பீச் இருக்குன்றதே கொஞ்சம் ஆச்சரியம்தான்.